எல்லாமே
நல்ல ராஜ சுழியோடு இருக்கு பாருங்க புள்ள, நல்ல அருமையான சுழி.
கண்ணுக்குட்டிலே சுழி பார்க்க சொல்கிறீங்களா?
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுழி பின்னாடி வந்துருச்சு.
Okay okay.
இது வந்து இன்னும் வளர வளர நீர் சுழி ஆயிரும்.
நல்ல சுழி குட்டி எங்கே
இங்க இருக்கு பாருங்க மான் குட்டி, மான் மாதிரியே இருக்கு பாருங்க, முக லட்சணம் பாருங்க.
முகம்
சுழி இருக்கிற மாடு, அசவு சுழியா இருக்கிற மாடு கறக்கும். இப்ப அசவு சுழி இருந்தா கறக்காது, கொரக்கடை இருந்தா கறக்காது.
ராஜ சுழி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமா, அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இது வந்து என்ன கேட்டீங்கன்னா வியாபாரத்தின் யுத்தியை வந்து புகுத்துறாங்க.
ஓகே ஓகே.
எங்க தாத்தா இதே தொழில், அப்பாவும் இதே தொழில், நான் படிச்சு இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
Triple electrical and electronic engineering.
இப்போது இன்ஜினியராக 27,000 சம்பளம் வாங்கினீங்க. இப்போ மாட்டு தொழிலே அந்த
மாட்டுக்கு மேல 5000 10,000 அப்படின்னு சொல்லி இது மேல புகுத்தி நான் சம்பாதிக்கணும் எனக்கு அவசியம் இல்லை, வேண்டாம்.
அதிக வளர்ச்சி விற்கிறது இல்லை.
எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 1000 2000 கிடைச்சா போதுங்கிறது என்னோட கான்செப்ட். அதை வந்து ஒரு உறவா நினைச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு மறு தாயா நினைச்சு பாருங்க, அது உங்களுக்குள்ள பாலை கொடுக்கும்.
ம்
எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆறிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே ஆவறது இல்லை. இதையும் எழுதிக்க, நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும்.
இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்கல்ல, இந்த போட்டோ காமிக்கிறாங்க, வீடியோ காமிக்கிறாங்க, இதை வச்சு நம்ம லாபம் சம்பாதிக்க முடியும்.
ம்
எங்கூட வர சொல்லுங்க, 2 மாடு வாங்கி கொடுக்குறேன்.
ம்
லிட்டருக்கு 30 ரூபான்னு கம்மியாக வச்சிங்கனாலும் 10 லிட்டருக்கு 300 ரூபா, 2 நேரம் சேர்த்து 20 லிட்டரு 600 ரூபா அந்த மாடு கொடுக்கும். 600 ரூபா அந்த மாடு கொடுக்குறப்ப அந்த மாட்டுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது 200 ரூபா தான் பண்ணுவீங்க.
ம்
400 ரூபா ஒரு மாட்டில் மிச்சம். 3 மாடு வாங்குனீங்கன்னா 1200 ரூபா மிச்சம். இன்னைக்கு ஐடியில் வேலை செய்கிறவன் 1000 ரூபாய்க்கு வாங்குறது இல்லைங்க.
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
மாட்டுக்கு ஒரு 250 கிலோ இருக்கிற மாட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு 25 கிலோ தீவனம். தீவனம்னா நான் வந்து வைக்கப்புல், பச்சை இந்த CO3, super Napier, இந்த பல ஐட்டம் சொல்கிறேன், பெல்லட்டு, கோதுமை தோடு, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வைக்காம அந்த மாடு ஒரு 25 250 கிலோ இருக்கிற மாட்டுக்கு ஒரு 10 கிலோ தீவனத்தை வச்சிங்கன்னா என்ன கறக்கும்?
என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது செந்தேனே.
+2 முடிச்சுட்டு அப்பா இல்லைன்னு மதுரைக்கார பையன் வந்து மாடு வாங்க வந்தாங்க.
ம்
2 மாடு எடுத்தான். அவன் வாங்குறப்ப 3 மாசம் முன்னாடி அவன் வாங்குறப்ப 65,000 70,000 தான் மாடு ரேட்டு. அவனுக்கு 58,000 பண்ணி 2 மாடு வாங்கி அந்த பையன்கிட்ட 10 மாடு இருக்கு. இந்த 10 மாடு நான் இறக்குனதான்.
2 மாடு 10 மாடு ஆயிடுச்சுங்களா?
10 மாடு ஆயிடுச்சு 3 மாசத்துல.
எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது.
எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது.
கடைசி கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னா, குறைந்த வச்சு எவ்வளோ முதலீடு பண்ணால் எவ்வளோ சம்பாதிக்கலாம் மாதம்?
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? உனக்கு புரியுமா?
லா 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 லா.
லா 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 லா.
லா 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 லா.
லா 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 லா. ஓ லா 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 லா.
அண்ணா நல்லா இருக்கீங்களா? வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் நம்ம சந்திச்சோம், அப்புறம் உடுமலைப்பேட்டையில் சந்திச்சேங்க.
ஆமாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான ஒரு லொக்கேஷன் எனக்கு கூட்டு வந்திருக்கீங்க.
புது லொக்கேஷன்.
புது லொக்கேஷனு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து நம்ம புது புது ஏரியாக்களை ஏற்கனவே ஒரு சூழ்நிலை கொண்டு போய் நீங்கள் மாடுகளை பற்றி அறிமுகப்படுத்திருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ உடுமலைப்பேட்டையில் எப்படி நான் போயிட்டு இருக்கு மாடுகள் வியாபாரம்?
மாடு கொஞ்சம் வியாபாரம் சூடுதானுங்க.
Okay okay.
வெயிலும் பார்த்தீங்கன்னா அதை விட சூடாக இருக்குது.
ஆமாம், இந்த வெயில நம்ம வந்து மாடுகளை வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
ஆமாம் ஆமாங்க. நல்ல தரமான மாடு கொடுக்கணும்.
ஓகே.
ரெண்டாவது வயசானாலும் பரவாயில்ல, வயசான மாடாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கறவை கிடைச்சா போதும்னு நினைக்கிற அளவுக்கு வந்து தேடி எடுத்து கொடுப்பேன். என்னென்னா இந்த பண்ணையை பொறுத்த அளவுக்கு கிராமத்து ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வாங்கிட்டு வருவாங்க.
ஓகே ஓகே.
கொண்டு வந்து கட்டி இங்கேருந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. ஒரு 2000 லாபம் கிடைச்சா போதும் அவங்களுக்கு. இந்த டீயில் பார்த்தீங்கன்னா ஒரு 17 மாடு பார்க்கலாம் நீங்கள்.
ஓகே.
இது சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து 17 மாடு கொண்டு வந்துடுவாங்க. மாட்டுக்கு 2000 கிடைச்சா போதும், 34,000 ஆச்சுங்களா?
ஆமாம் ஆமாம்.
வாரத்தில் ஒரு 4 பேட்ச் கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி சிறுசாக பண்ணுறாங்க, நல்லபடியாக பண்ணுறாங்க. அந்த இடத்துக்கு புது இடத்துக்கு உங்களுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன்.
சூப்பர் ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பண்ணி அமைக்கணும், சரிங்களா, எந்த மாதிரி மாடல் செலக்ட் பண்ணி வாங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எப்பவுமே நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ எந்த மாதிரி பார்க்க போகிறோங்க?
இந்த வீடியோவில் வந்து மாடு வயசானாலும் கறவைக்கு வேணும்னு எங்கிட்ட கேட்குற ஆளுக்கு ஜாஸ்தி.
ஓகே.
ஆனால் விலை கம்மியாக நிறையா பேர் கேட்குறாங்க. விலைக்கு கம்மியான விலையில யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா மாடுகளும் கறக்கிற கறவை திறனை பொறுத்து அது வயசானாலும் ஆகலினாலும் இளம்பா இருந்தாலும் ரேட்டு ஜாஸ்தியாக சொல்கிறாங்க.
ஓகே.
எப்பயுமே கெடேரியை பொறுத்தளவுக்கு 2 பல்லு 4 பல்லு 6 பல்லு கன்னி பேரும்ப தமிழ்நாட்டில். கேரளாவில் வந்து கன்னி கடிச்சிம்பாங்க.
அந்த மாதிரி குட்டியை வந்து எப்பயுமே ரேட்டு ஜாஸ்தி. இந்த ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து வரைக்கும் ஒரு ஆவரேஜாக வாங்கிக்கலாம். இந்த நாலாவது ஈத்துக்கு போகிறப்ப தான் நம்ம ரேட்டு கம்மியாக வாங்குவோம். ரேட்டு கம்மினா 60,000க்கு 70,000க்கு நடுவில் 10,000 தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த 10,000 டிஃப்ரெண்ட்டில் தான் கொடுப்பாங்க மாடுக்கு.
ஸோ உங்கள்கிட்ட வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு ரேட்டில் பண்ணி கொடுப்பீங்க.
நல்ல ரேட்டில் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்கள் வீடியோ பார்த்து நிறையா பேர் கூப்பிட்றாங்க. நல்லபடியாக மாடு எடுத்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். வந்தாங்கன்னா நல்லபடியாக மாடு வாங்கி அவங்க எடுத்து டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பருங்க. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்டு சொல்லிட்டே இருக்காருங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பேச போகிறாரு. ஸோ எல்லாம் உள்ள போய் பார்த்துலாங்களா?
ஓகே.
வா மக்களே, வீடியோக்குள்ளே எப்பவும் போல போகலாம். அண்ணா, மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி நிறையா உட்காந்துருக்குங்க.
ஆமாங்க,
சாரி, நின்றுருக்கு. நம்ம உட்காந்துருக்கிற மாடுகள் நிறைய நின்றுருக்குது.
அவங்க நின்றுருக்காங்க.
ஸோ இந்த மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணால் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சுழி பார்த்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
கண்டிப்பாக
ஸோ எந்த மாதிரி சுழி பார்த்து வாங்கணுங்க?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாடுல கழிக்கக்கூடிய சுழியே இந்த மாடுல நம்ம பார்த்து எடுக்கிறது இல்லைங்க. என்ன கேட்டிங்கன்னா சுழியை கழிக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு குழந்தை ஒன்று பிறக்குதுங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுழி இருக்கும், உங்களுக்கு ஒரு சுழி இருக்கும், ஒரு சில குழந்தைகளுக்கு ரெண்டு இருக்கு.
ம். எனக்கு 2 சுழி இருக்குங்க.
ரெண்டு சுழி இருக்குங்களா?
ஆமாம்.
என் சித்தப்பா பையனுக்கு வந்து 3 சுழி இருக்கும்.
Okay okay.
அதுக்கோசம் குடும்பத்துக்காக நம்ம கொண்டு எங்கேயும் விட போறது இல்லைங்க. பொதுவான விஷயம். இப்போ சுழி இருக்கிற மாடு, அசவு சுழியா இருக்கிற மாடு கறக்கும்.
ம்.
ஆனால் அது வச்சிருக்கிற இடம் தான் விஷயம். இப்போ வீடு இங்க இருக்கு, நம்ம கட்டுத்தரை இங்க இருக்குன்னா அதோட வீரியத்தை காட்டும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஐதீகம் இருக்கு. நம்ம கட்டுத்தரைக்கும் வீட்டுக்கு ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் இருக்கப்ப அது பிரச்சனையே இல்லைங்க.
ஏன்னா அது நீங்கள் சொல்லும்போது அசோ சுழி இருந்ததுன்னா கறக்காது அப்படின்னு ஒரு கான்செப்ட் போயிட்டுருக்கு.
அந்த மாதிரி கான்செப்ட்ல அசவு சுழி இருந்தா கறக்காது, கொரக்கடை இருந்தா கறக்காது.
ராஜ சுழி இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இது வந்து என்ன கேட்டீங்கன்னா வியாபாரத்தின் யுத்தியை வந்து புகுத்துறாங்க.
ஓகே Okay okay.
அது அறியாத ஆள்கார் என்ன பண்றாங்க, சுழி நல்லா வாங்கினா தான் நல்லா கறக்கும் அப்படின்னு நினைச்சுக்க. அந்த மாதிரி விஷயம்லாம் இல்லைங்க. எந்த மாடா இருந்தாலும் மாடோட தரத்து குவாலிட்டியை பார்த்து எடுத்துட்டோம்னா எந்த மாடா இருந்தாலும் கறக்கும்.
சரிங்க. அப்போ ஒன்று வந்து சுழி பார்த்து வாங்கணும், ஒன்று வந்து பல்லு பார்த்து வாங்குறது.
பல்லு பார்த்து வாங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு இப்போ இருக்குங்க, அடுத்து 2 பல்லு, இப்போ 4, இந்த மாதிரி 8 பல்லு வரைக்கும் சேர்ந்த மாடு வரைக்கும் வந்தீங்கன்னா ஒரு 3000 4000 கண்டிஷன் வரைக்கும் வருங்க.
ஓகே ஓகே.
நம்ம தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு கெடேரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2 வள்ளியும் செனை சேர்த்துறாங்க, 4 வள்ளியும் செனை சேர்த்துறாங்க.
ம்.
அப்போ வந்து அது அந்த செனை சேர்த்த டயத்துலேருந்து டெலிவரி பண்ணுற டைம் வரைக்கும் வேரியேஷன் ஆகுதே வழிய மற்ற மாட்டுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. 4 பல்லு 6 பல்லையும் கூட கெடேரி நான் எடுத்திருக்கேன்.
ஓகேங்க.
கெடேரினா அந்த ஒரு 3.5 வயசு 4 வயசு தீர்ந்த வரைக்கும் அது வந்து அப்பதான் லேட் செனைக்கு போகும்.
அது
பருவத்துக்கு வர்றது லேட்டாக வருது. அது வந்து ஒரு மரபின இதுதான் பிரச்சனை. அதனால ஒரு பிரச்சனை இல்லைங்க.
அப்போ உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எங்க தாத்தா இதே தொழில், அப்பாவும் இதே தொழில், நான் படிச்சுட்டு இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
Triple electrical and electronic engineering.
நீங்கள் முதல்ல சொல்லியிருக்கீங்க, நான் புதுசாக பார்க்குற மக்களுக்காக கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா புதுசாக நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி நீங்க வியாபாரத்துக்கு போறீங்க, நிறைய பேர் கேட்குறாங்க.
இன்ஜினியர் படிச்சிருக்கீங்க. இன்ஜினியர் படிச்சிருக்கீங்க. ஒரு இன்ஜினியர் தான் இப்போ வந்து.
ஆமா, இன்ஜினியரிங் படிச்சுட்டுங்க. பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே
எம்பிஎஸ் கேச்சரிஸ்ங்கிற ஒரு கோழி தீவன கம்பெனியில் வந்து ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசராக ஜாயின் பண்ணேன்.
ஓகே
அங்கிருந்து படிப்படியாக இது பண்ணி எல்லாம் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரப்ப 27,000 சம்பளம் வாங்கினேன்.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த வாசம் வந்து ஈர்த்துருச்சு.
பரம்பரை பரம்பரை இழுத்துட்டு இருக்குது.
இது வந்து நம்ம நம்ம பிறந்து வளர்ந்ததுலேருந்து இந்த மாதிரி மாடுகளை பார்த்துருக்கோம்.
பூர்வீக தொழில்.
ஆமாங்க, பூர்வீக தொழில். தாத்தா, அப்பா, அதுக்கப்புறம் நாங்கள், என் தம்பி இதே தான் பண்ணிட்டு இருக்கான்.
இப்போ இன்ஜினியராக 27,000 சம்பளம் வாங்குனீங்க. இப்போ மாடு தொழிலே அந்த அளவுக்கு வாங்குறீங்களா?
ஒரு 30 ரூபா 35 ரூபா கிடைக்குதுங்க. ஓப்பனாக நம்ம அதில் எல்லாம் ஒன்றும் மறைச்சு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. மாட்டுக்கு 1000 ரூபா கிடைக்கும். மாதத்துக்கு ஒரு 10-30 மாடு அழிக்கக்கூடிய திறமைகள் வந்து எங்கிட்ட இருக்கு. அழிக்குதுன்னா இங்கிருந்து வாங்கி இன்னொரு இடத்துல ஏத்துறதுங்க. வண்டி வச்சிருக்கேன். மாதம் அது டீவில் தான் போகுது. வண்டியில் ஒரு 10-20,000 ரூபா கிடைக்கும். மாதம் 50,000 ரூபா எனக்கு இந்த மாடு தான் கஞ்சி ஊற்றுது. அதை வச்சு தான் என் குடும்பத்தை ரன் பண்ணி பெற்றவங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு பிடிச்சிட்டு இருக்குங்க. இதில் வந்து நம்ம வந்து மாட்டுக்கு மேலே 5000 10,000 அப்படின்னு சொல்லி இது மேலே புகுத்தி நான் சம்பாதிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, வேண்டாம்.
அதிக விலை வச்சு விற்கிறது இல்லை.
எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 1000 2000 கிடைச்சா போதுங்கிறது என்னோட கான்செப்ட்.
சிறப்பாக சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே எந்தெந்த ஸ்டேட், தமிழ்நாட்டிலேருந்து வராங்களா, கேரளா, ஆந்திரா எல்லா பக்கம் வராங்களா?
எனக்கு வர்றவங்க மேக்சிமம் தமிழ்நாடு கேரளா தான் ஜாஸ்தியாக வருவாங்க.
ஓகே ஓகே.
கர்நாடகா ஆந்திரா கம்மி தான். இந்த தமிழ்நாடு கேரளா வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குரிய நல்ல மாடுகள் எப்படி இருக்கோ அதை வந்து ஒரு பண்ணைக்கு 10 பண்ணை காட்டுவேன்.
ம்.
10 பண்ணைன்னா நான் வந்து காட்டக்கூடிய இடம்லாம் வந்து 5 மாடு 6 மாடு இந்த மாதிரி இருக்கிறதுல காமிச்சா தான் அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அங்கே எங்கே அவங்களுக்கு செட் ஆகுமோ அந்த மாடோட நிலவரம் வந்து என்னன்னு எனக்கு தெரியும். அந்த விலைக்கு அனுசரித்து வாங்கி கொடுத்துருவேன்.
சரி, நீங்கள் வந்து இப்போ நம்ம வந்து உடுமலைக்கு வந்துருக்குறோங்க. நீங்கள் வந்து பொள்ளாச்சி, உடுமலை எல்லா சரௌண்டிங்லையும் காமிப்பீங்க
எல்லாம் சார் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, இந்த சைடு வந்து திருப்பூர் கட்டி உங்கள் ஊர் கட்டி நான் காமிச்சிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா?
உங்கள் ஊர் திண்டுக்கல் வரைக்கும் போகிறேங்க மாட்டுக்கு.
திண்டுக்கல் இருக்க எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் எங்கே செலக்ட் பண்ணி கிராமம் கிராமமாக போவீங்க இல்லைங்களா?
ஆமாம், கிராமம் கிராமம். இப்போ ஒரு கிராமத்து காட்டுக்காரங்க கிட்ட போனோம்னா ஒரு 70,000 கொடுக்க வேண்டிய மாடை 1 லட்சம் சொல்லி வருவாங்க.
ம்.
அப்போ அவங்க கிட்ட வந்து 4 புரோக்கருக்கு பேசி பிடிச்சி அந்த மாட்டை கொண்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்துறாங்கன்னா அந்த இடத்துல நம்ம கேட்குறப்ப ஒரு 75 ரூபாய்க்கு வாங்கிடலாம்.
சிறப்பாக சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா கமெண்ட்ஸ்லாம் வருது இல்லைங்களா? இப்போ மாடு வந்து இவங்க வந்து வீடியோ தான் போடுறாங்க, ஆனால் வந்து அந்த மாதிரி லாபம்லாம் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம். ஆ ஆ
ஸோ அது எப்படிங்க சாத்தியமாகும்? சாத்தியம் இந்த பிஸ்னஸ் வந்து லாபம் வர மாதிரி சாத்தியமா இல்லையா?
லாபம் லாபம் அப்படிங்கிற நோக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த தொழில் இல்லாமல் இல்லைங்க. எல்லா தொழிலும் லாபம் இருக்கு. இந்த மாட்டோட லாபம் எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அது கூட பழகக்கூடிய சிநேகிதம் மூலம் தான் லாபம் கிடைக்கும்.
ஓகே.
அதை வந்து ஒரு உறவா நினைச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு மறு தாயா நினைச்சு பாருங்க, அது உங்களுக்குள்ள பாலை கொடுக்கும்.
ம்.
அந்த பாலை வித்து நம்ம பொழைச்சிக்கலாம். யாருமே இப்ப நீங்க கமெண்ட்ல நிறைய பேர் சொல்றாங்கல்ல, இந்த போட்டோ காமிக்கிறாங்க, வீடியோ காமிக்கிறாங்க, இதை வச்சு நம்ம லாபம் சம்பாதிக்க முடியும்.
ம்.
எங்கூட வர சொல்லுங்க, 2 மாடு வாங்கி கொடுக்குறேன், 2 மாடு வாங்கி கொடுக்குறேன்.
ம்.
ஒரு 22 நாள் அதை நல்லா பார்த்து சொல்லுங்க. 22 நாள் கண்ணு போட்டு அந்த கண்ணு அந்த மாட்டை வந்து ஒரு 10 நாள்ல வந்து பதப்படுத்தி அதை கொண்டு போய் பாலை ஊற்ற சொல்லுங்க. ஒரு 10 லிட்டர் பாலை ஊற்றி அந்த 10 லிட்டர் லிட்டருக்கு 30 ரூபான்னு கம்மியாக வச்சிங்கனாலும் 10 லிட்டருக்கு 300 ரூபா, 2 நேரம் சேர்த்து 20 லிட்டரு 600 ரூபா அந்த மாடு கொடுக்கும். 600 ரூபா அந்த மாடு கொடுக்குறப்ப அந்த மாட்டுக்கு நீங்கள் செலவு பண்ணுறது 200 ரூபா தான் பண்ணுவீங்க.
ம்.
400 ரூபா ஒரு மாட்டில் மிச்சம். 3 மாடு வாங்குனீங்கன்னா 1200 ரூபா மிச்சம். இன்னைக்கு ஐடியில் வேலை செய்கிறவன் 1000 ரூபாய்க்கு வாங்குறது இல்லைங்க.
ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சொல்லும் போது கூட பார்த்தீங்கன்னா தீவன செலவுகள், பராமரிப்பு செலவுகள்லாம் வந்து அதிகமாயிரும். ஆ.
இருக்கும்னா தீவன செலவுகள் வந்து இல்லாத எதுவுமே இல்லைங்க. இப்போ 17 மாடு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சு வைக்கப்புள்ள தான் போடுறாங்க.
அதான்.
இப்போ ஒரு கட்டு 250 ரூபா வருது. அவங்க ஆளுக்கு வந்து ஒரு 250 ரூபா இல்லாமல் ஆள்காரங்க வேலை செய்ய மாட்டாங்க ஒரு நாளைக்கு. இதெல்லாம் கொடுத்தா தான் சம்பாதிக்க முடியும். இப்போ நம்ம சாப்பிட்றோம். இப்போ ஒன்றுமே இல்லை, எனக்கு ரொம்ப பசிச்சு
ஆமாம்.
நான் போய் என்ன சாப்பிட்டேன், 3 புரோட்டா சாப்பிட்டேன்.
ஆமாம்.
3 புரோட்டா சாப்பிட்டனால தான் நான் கொஞ்சம் தெம்பா பேச முடியுது.
ம்.
இதே இந்த மாட்டுக்கு ஒரு 250 கிலோ இருக்கிற மாட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு 25 கிலோ தீவனம்னா நான் வந்து வைக்கப்புல், பச்சை இந்த CO3 super Napier, இந்த பல ஐட்டம் சொல்கிறேன், பெல்லட்டு, கோதுமை தோடு, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வைக்காம அந்த மாடு ஒரு 25 250 கிலோ இருக்கிற மாட்டுக்கு ஒரு 10 கிலோ தீவனத்தை வச்சிங்கன்னா என்ன கறக்கும்?
அதான் ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதை நம்ம பராமரித்து மாட்டோட ஒன்றி பழகணுங்கிறீங்க.
அந்த தரத்தை பராமரிப்புங்கிறது கம்பல்சரி வேணும். ஏன் நம்ம வீட்டில் ஒரு பிள்ளைங்க இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுறோம், சாப்பாடு திங்கள சாமி வாங்க சாமி சாப்பாடு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி தாங்க.
ஆமாம்.
இதை கொடுத்தா நம்மளுக்கு ஒரு அனுகூலம்.
மாட்டோட போக்கிலே போய் அதை அழகாக பராமரிக்கணும்.
அழகாக பராமரிச்சா பண்ண டெவலப் ஆகி. இப்போ எங்கூட வந்துங்க ஒரு பையன் +2 முடிச்சுட்டு அப்பா இல்லைன்னு மதுரைக்கார பையன் வந்து மாடு வாங்க வந்தாங்க.
ம்.
2 மாடு எடுத்தான். அவன் வாங்குறப்ப 3 மாதம் முன்னாடி அவன் வாங்குறப்ப 65,000 70,000 தான் மாடு ரேட்டு. அவனுக்கு 58,000 மணி 2 மாடு வாங்கி அவனுக்கு 11,000 வண்டி கூலி வந்துருச்சுங்க. நான் எடுத்த இடத்துல இருந்து அங்கே, ஏன்னா விலை கம்மியாக வேணும்னு கேட்டான்.
ம்.
விலை கம்மியான இடத்துல மாடு எடுத்துட்டேன். ஆனால் வண்டி கூலி வந்து பார்த்தீங்கன்னா 3000 4000 சேர்ந்து போயிடுச்சு.
ம்.
கொண்டு போய் இறக்கணும். இப்போ அந்த பையன்கிட்ட 10 மாடு இருக்கு. இந்த 10 மாடு நான் இறக்கணும் தான்.
2 மாடு 10 மாடு ஆயிடுச்சுங்களா?
10 மாடு ஆயிடுச்சு 3 மாசத்துல.
3 மாசத்துல.
3 மாசத்துல அந்த பையனால வந்து 10 மாடு கொண்டு வர முடியுது அப்படின்னா எல்லாருமே கொண்டு வரலாமே.
ஏன்னா 2 மாட்டில் வரக்கூடிய லாபத்தை வச்சு ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு.
அவன் லாபத்தை வந்து எங்கேயுமே இது பண்ணலைங்க. சொசைட்டில அப்படியே பணத்தை வச்சு போட்டே இருந்தான்.
ம்.
இவனுக்கு மாட்டுக்கு தேவையானதுக்குள்ளது மட்டும் வாங்கிக்கிட்டான். அந்த வர்ற அமௌண்ட்ல அப்படியே சொசைட்டில வந்து அவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை வாங்கி எங்கிட்ட கூப்பிட்டு சொன்னா 2 மாடாக கொண்டு போய் இறக்கி விட்டேன் நான். அதுக்கப்புறம் வாங்கின மாடுகள்லாம் அந்த பையன் ஃபர்ஸ்ட் வாங்கினது 58, அதுக்கப்புறம் வாங்கின மாடு 70, 75, 80 வரைக்கும் வாங்கியிருக்கான்.
ஹை பட்ஜெட்டே போயிட்டாரு.
2 மாடா ரெண்டு ரெண்டு மாடா தான் கொண்டு போனான்.
ரெண்டு ரெண்டா அப்படிதான் படிப்படியாக.
படிப்ப 1 2 அந்த கறக்குறான், அடுத்த 2 மாடு வாங்குறான், அடுத்த 2 கறக்குறான், இப்படி தான் வாங்கி 10 அவன் பட்டியல வந்து 10 மாடு நிக்குதுங்க.
சூப்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த CO3 super Napier இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மாடு பண்ணை வைக்கிற இடத்துல பக்கத்துலேயே வளர்த்துட்டாங்கன்னா இன்னும் செலவு குறையும்.
வளர்த்திட்டாங்கன்னா செலவு கம்மி. இப்போ அந்த வளர்த்துறது இல்லை, எங்கிட்ட வெயில் ஜாஸ்தியா இருக்கு, தண்ணி இல்லை அப்படின்னாங்கன்னா சைலேஜுங்கிற ஒரு ஐட்டத்துக்கு போயிடலாம்.
சைலேஜா? ம்.
கிலோ வந்து 7 ரூபா 8 ரூபா வருது.
ஓகே.
ஒரு மாட்டுக்கு ஒரு 3 கிலோ 4 கிலோ கொடுத்தா போதும்.
ம்.
ஊறுகாய் புல்லும்பாங்க, நல்லா இருக்கு. ஜாஸ்தியாக கொடுத்தா வகுரூபசம் வரும், கம்மியாக கொடுத்தா மாட்டு தீவனத்துக்கு ஈக்குவல் பண்ணிக்கலாம். அது போக நம்ம பண்ண நம்ம பராமரிப்புன்னு ஒன்று இருக்குல்லங்க.
ஓகே, சிறப்பாக சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குது. ஒரு மாட்டை பற்றி பார்த்துக்கலாம். அது போகிறதுக்கு முன்னாடி கடைசி கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னா குறைந்த வச்சு எவ்வளோ முதலீடு பண்ணால் எவ்வளோ சம்பாதிக்கலாம் மாதம்?
கண்டிப்பாங்க. இன்னைக்கு வந்து 50,000 60,000க்கு மாடு கொடுக்குற ஆளுங்க இல்லைங்க.
சரிங்க.
ஓப்பனாக சொல்கிறேன், நல்ல மாடு கொடுக்குறது விலைக்கு வந்து ஒரு பொருள் சகாயமாக கம்மியாக வருதுன்னா அது உள்ள பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் வரும்.
ம்.
ஒரு மாட்டுக்கு தீர்க்க முடியாத வியாதின்னு கேட்டிங்கன்னா TB, cancer, Heart attack, இது தீர்க்கவே முடியாதுங்க.
okay.
தைராய்டு, இந்த அனப்ளாஸ்மா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு வந்து தடுப்பூசி பக்குவம் அது இதுன்னு பண்ணி பாதுகாத்துக்கலாம். இந்த மாதிரி உடம்பு உபாதைகள் இருக்கிற மாட்டை வந்து விலைக்கு கம்மியாக யாரு வேணாலும் கொடுத்துருவாங்க.
விலை கம்மியாக இருக்கா டக்குன்னு போயிடக்கூடாதுங்கிறீங்க.
விலை கம்மின்னு சொல்லிட்டு போனோம்னா ஈஸியாக மாட்டிக்குவாங்க, மாடு செத்து போயிடும், மாடு ஜெயிக்காதுங்க. அந்த மாடு இருக்கிறது தெரியாது.
ஆனால் இருக்குதுன்னு தெரியாது, உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது.
இப்போ வந்து மூத்திரம் வந்து காப்பி கலர்ல போகுது அப்படின்னா, ஐயோ மூத்திரம் காப்பி கலர் போகுது என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம மக்கள் வந்து ஆராய்ச்சி பண்றதில்ல.
ம்.
அதுதானே பார்த்துக்கலாம்.
ம்.
அப்போ நம்ம அந்த காதை இப்படி தொட்டு பார்த்தோம்னா இந்த இடத்துல காய்ச்சல் இருக்குங்கிறது தெரியும்.
ஆ.
பின்னாடி அழகுல டெம்பரேச்சர் மீட்டரை வச்சோம்னா 102 103 டிகிரி இருக்கிறது தெரியும்.
ம்.
அதை வந்து அந்த ஒரு காய்ச்சல் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக ஆன்டிபயோட்டிக் கொடுத்து காய்ச்சலை கம்மி பண்ணி காப்பாற்றிக்கலாம்.
அதான் பராமரிப்பு எப்படி இருக்குது, மாட்டை எப்படி கவனிக்கணும், எப்படி பார்த்து வாங்கணும், இது எல்லாமே நீங்கள் சொல்லி கொடுத்துருவீங்க ஓரளவுக்கு வரவங்களுக்கு.
தெரியாதால எல்லாருமே பார்க்கலாங்க. இப்போ எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன். டெம்பரேச்சர் மீட்டர் 150 ரூபாய்க்கு வாங்கி கையில் கொடுப்பேன்.
ம்
பின்னாடி குண்டியில வைங்க, 103 டிகிரி வரைக்கும் தான் நார்மலு. 104 டிகிரி வந்துச்சு அப்படின்னா, நான் ட்ரிபிள் எலக்ட்ரானிக் இன்ஜினியர் முடிச்சிருக்கேன், எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன மருத்துவம் தெரியும்.
ம்
பெலாமில் ஒரு 30 ml போடலாம், அவலின் 30 ml போடலாம், இல்லை ஒரு NSO DSO நம்ம டாக்டர் கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களாம் சொல்லி நம்ம பார்த்து அதை வந்து கண் கூட பார்த்து மனப்படம் ஆயிடுச்சு, அனுபவத்திலே மனப்படம் ஆயிடுச்சு.
ம் உங்கள் அனுபவத்திலே மனப்பாடம் வச்சுருங்க.
இதெல்லாம் பண்ணீங்கன்னா மாடு காப்பாற்றலாங்கிறது ஒரு ஆசை.
ம்.
நம்ம 4 பேருக்கு சொல்கிறோம். இதை கேட்டு நல்லா இருக்கிற பண்ணைகள் ஜாஸ்தி எங்கிட்ட இன்னமும் திரும்பி வர்றாங்க.
ஓகே முதல்ல கேட்ட மாதிரிங்க, எத்தனை மாடுகள் மினிமம் வாங்கணும் முதல்ல, எவ்வளோ சம்பாதிக்கலாம்?
ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 3 மாடு வாங்கணும்.
3 மாடு.
3 மாடு வாங்கினா அதோட நெளிவு சுழிவுகளை வந்து குறைஞ்சபட்சம் 2 மாசத்துல கற்றுக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஜாஸ்தியாக வாங்கி 10 மாடு வாங்கணுங்கிறதுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருக்குது, நான் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குது, மேன் பவர் இருக்குன்னு நான் தெரிஞ்சுங்கன்னா நீங்கள் 10 மாடு 20 மாடு தாரம் வாங்கிக்கலாம். நான் பழகுறேன் ஸ்டார்டிங்கில் இருக்கேன்னா 3 மாடு வாங்குங்க.
ஒரு சொன்னீங்க, ஒருத்தர் வாங்கினார்ல 2 மாடு வாங்கிட்டு அப்புறம் படிப்படியாக பண்ணார்ல, அந்த மாதிரி
படிப்படி அந்த மாதிரி பண்ணிட்டு போங்க. அந்த மாதிரி நீங்கள் டெவலப் பண்ணீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கலாம். உங்களால் என் பேர் கெடாமல் இருக்கும். ஏன்னா உங்களால் எனக்கு வந்து ஒரு 4 வியாபாரம் வரும்.
ஒரு 25,000 30,000 சம்பாதிக்க முடியுங்களா மாதம்?
ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன், 1 லிட்டர் பால் 30 ரூபான்னு வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே.
ஒரு மாடு 20 லிட்டர் கறக்குது ஒரு நாளைக்கு, காலையில் சாயந்தரம் 600 ரூபா கொடுக்கு. 2 மாடு 1200 ரூபா கொடுக்கு. 30 நாளைக்கு என்னாச்சு?
2 மாடு 1200 ரூவா.
30 நாளைக்கு என்னாச்சு?
30 3 2 6 36,000 ஆச்சு.
30 30 3 2 6 36,000 40,000 கொடுக்குது.
36,000. ம்.
இதுல பாதியை வந்து நீங்க தீவனத்துக்கு, மாட்டு மெடிசனுக்கு, கரண்ட் பில்லுக்கு, நீங்க பண்ற ஆள் செலவுக்கு பாதி கழிச்சிருங்க. 20,000 லாபம் கிடைக்குதா?
ஆ.
ஒரு மாடு 2 மாடு 20,000 லாபம் கிடைக்குதா? நீங்க வெளியே போய் ஒரு கம்பெனியில் சேர்ந்தீங்கன்னா 10,000 ரூபா ஸ்டார்டிங் கொடுப்பான். மிஞ்சி போனால் 15 20ன்னு கொடுப்பான். 30 நாள் வேலை செஞ்சீங்கன்னா நீங்க 2 மாட்டில் அசால்ட்டாக எடுத்து போட்டு போயிடலாம். காலையில 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் தான் டைம் வேலை செய்ய போறீங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தாங்க, 2 மாடு வாங்கி நம்ம நீங்கள் சொல்கிற முறையில் பண்ணி பார்த்தோம்னா அவருக்கே தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ அவர் சம்பாதிக்க முடியும்னு.
சிம்பிளான ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல போறேன். கேரளாவில் எர்ணாகுளம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரு 6,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தாங்க போன வருஷம்.
ம்.
இன்னைக்கு லிட்டருக்கு 9,000 ரூபா கொடுக்குறான்.
ஆ.
ஒரு லிட்டரு பால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 80 ரூபா. சொசைட்டியில் எடுக்கிறாங்க 50 ரூபா 60 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. ஏன்னா அங்கே ஐடி இந்த மாதிரி ஆளுக்கு பூரா நிறையா இருக்காங்க, பால் தேவைகள் ஜாஸ்தி. அதே மாதிரி வந்துன்னா எந்த மாடு போனாலும் அவங்க கறந்து ஊற்றிலாங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அவன் லாபம் இல்லாமையா வந்து இந்த ஃபீல்டில் இறங்குவான்.
கண்டிப்பாக
80 ரூபா கொடுத்து ஒரு லிட்டரு பால் ஊத்துறான்னா நீங்கள் ஒரு சராசரி வந்து 10 லிட்டருக்கு என்னாச்சுங்க? ஒரு நாளைக்கு ஒரு மாடு 1600 ரூபா சம்பாதிச்சிடும். மாசத்துக்கு 1 லட்ச ரூபா அசால்ட்டாக பார்த்துருவான் 2 மாட்டில்.
மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கு மேலே சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது.
அதுக்கு எந்த பண்ணை உங்களுக்கு கேரளாக்குள்ள என் கூட வந்தீங்கன்னா ஒரு 100 பண்ணையை நான் காட்டுறேன்.
ம்.
எந்த பண்ணையில 10 மாடு கம்மியாக வச்சிருக்கான்னு பாருங்க.
ம்.
ஏன்னா அது வந்து அதோட ஒரு சிநேகிதமா கொண்டு போறான், அந்த மாட்டை நம்புறான், அந்த மாடு 1க்கு 10 ஆகுது.
ஒரு 10 மாடு இருந்தால் மினிமம் ஒரு 1 லட்சம் சம்பாதிக்கலாம்.
அசால்ட்டுங்க. 1 லட்சம் கம்மியா சொல்றேங்க, கம்மியா சொல்றேன்.
அதான் கம்மியாக சொல்கிறேன், கம்மியாக.
நல்ல பராமரிப்பு வேணும்.
ஆ, நல்லா பரவாயில்ல.
எந்த மாடும் கண்ணு போட்டு 3 மாசம் வரைக்கும் வந்து முழு பாலை கொடுக்கும்.
ம்
3 மாசத்துக்கு அப்புறம் செனை குத்துனீங்கன்னா அதுல இருந்து 20 லிட்டர் கறக்கணும், ஒரு 15 லிட்டர் வரைக்கும் ஒரு 7 மாசம் வரைக்கும் ஸ்டாண்டர்டாக கிடைக்கும்.
ம் தீவனம் பொறுத்து.
நீங்க வைக்கிற தீவனத்தை பொறுத்து. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும். அதுக்கப்புறம் நீங்க செனை குத்தி அடுத்து டெலிவரிக்கு அப்புறம் இன்னும் சேர்ந்து கிடைக்கும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் வந்து சிறப்பாக ஷேர் பண்ணீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் இருக்குது.
ம்
ஒவ்வொரு மாட்டுடைய தன்மை சில மாடு உதாரணத்தோடு விளக்குனீங்கன்னா இன்னும் மக்கள் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அதோட விலைகள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. விலை நிலவரத்தை சொல்லிடுறேன்.
மாட்டோட விலை எல்லாமே.
நான் வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா, யாரும் 1 ரூபா கம்மியாக கொடுக்குற ஆளு யாருமே இல்லை.
ஓகே.
நானா இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஒரு சகாயம் பண்ணணும் அப்படின்னா வந்து ஜி ஒரு 1000 2000 கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறேன்னு தான் சொல்லுவேன்.
ம்
ஆனால் 10,000 20,000 வந்து இன்னொருத்தரோட லாபத்தை நான் கம்மி பண்ண சொல்ல முடியுமா?
அது முடியாது.
என்னால் முடிஞ்ச ஒரு 5000 ரூபாய்க்கு கம்மி பண்ண முடியும், அதுக்கு மேலே முடியாது.
ம்
நீங்கள் வாங்க, நம்பிக்கையாக வர சொல்லுங்க. ஆள் வந்தாங்கன்னா நான் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறேன்.
நன்றி. வாங்க பார்த்துடலாம்.
பார்க்கலாங்களா? ம்
மாடுகள்லாம் பாருங்கள், செம்மையாக நின்றுருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து சிவப்பு சட்டைங்களா ப்ரோ?
ஆமாங்க, செவலை, ரத்த செவலை
சிவப்பு சேவலைன்னு சொல்லுவீங்களா? ஸோ ஏகப்பட்ட மாடுகள் இருக்குது. இது வந்து ஹெச்எப்பு ஜெர்சி எல்லாமே கலந்துருக்குங்களா?
எல்லாமே கலந்துருக்குங்க.
எல்லாமே கலந்துருக்குது.
ஆமாங்க,
ஸோ ஃபுல் லிஸ்ட்டும் பார்த்துடலாங்களா?
தாராளம் பார்த்தலாம்.
பார்த்துடலாம். வேணா ரெண்டு பார்ட்டாக போட்டுக்கலாங்களா?
2 பாட்டாக போடலாம் சார். இதுவே நம்ம ரெண்டா பிரித்து போடலாம்.
ஓகே,
நான் மக்களுக்கு தெரியட்டுமே ஜெர்சி மாடு எப்படி இருக்கு, ஹெச்எம் மாடு எப்படி இருக்குன்னு தெரியணும் அவங்களுக்கு.
அது அதான். ஓகே, இப்போ என்ன ஃபஸ்ட்டு ஜெர்சி பார்க்கலாமா ஹெச்எப் பார்க்கலாங்களா?
ஜெர்சியை பார்த்தலாங்க.
ஜெர்சி ஃபுல்லாக பார்த்துலாங்களா?
ஆ ஏடா குட்டி புள்ளையே, இங்க பாத்தீங்கன்னா நல்ல ராஜ சுழியோடு இருக்கு பாருங்க புள்ள, நல்ல அருமையான சுழி.
சரி வாங்க. என்ன கண்ணுக்குட்டியில் செம்ம கண்ணுக்குட்டிலே சுழி பார்க்க சொல்கிறீங்களா?
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுழி பின்னாடி வந்துருச்சு.
ஓகே ஓகே,
இது வந்து இன்னும் வளர வளர நீர் சுழி ஆயிரும். கரெக்டா நீர் சுழி.
நல்லா சுழி நல்லாவே தெரியுதுங்க. ம்
இது சுழி இல்லை, இது மட்டும்தான் சுழி.
அதுதான் நல்லாவே தெரியுது.
சரிங்களா? இங்க பாருங்க மான் குட்டி பாக்குறீங்களா?
மான்குட்டி எங்கே?
இதா இங்க இருக்கு பாருங்க மான் குட்டி. மான் மாதிரியே இருக்கு பாருங்க, முக லட்சணம் பாருங்க, மான் மாதிரியே இருக்கு.
முகம் மான் மாதிரி இருக்கு. ஓகே, நீளமாக இருக்குது,
நல்ல நீளமா லட்சணமானது. அந்த கெடேரி மாட்டோட குட்டி,
அருமையாக இருக்குங்க. ஸோ இப்போ கண்ணு போடுற மாடல் வந்து அதுக்காக கண்ணு.
அருமையான மான் குட்டி. கண்ணுக்குட்டியை தனியா வச்சிருவாங்க, தாயை தனியா பிரிச்சிருவாங்க.
ஓகே. ஆ
பிரிச்சிருவாங்கன்னா தள்ளி தள்ளி வச்சிருவாங்க, மிதிச்சு போடும்ல, அதனாலங்க.
அதான் இப்போ பார்க்க போகிறது ஜெர்சி மாடுங்களா?
அளவான பட்ஜெட்ல மாடு கேட்டு வர்றாங்களேங்க, அவங்களுக்கு தேவையான பட்ஜெட்ல இருக்கிற ஜெர்சி மாடுங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2வது ஈத்து 3வது கண்டிஷன்ல இருக்கும்.
ஈத்தில் பல்லு பார்த்து சொல்லிடுவீங்க.
பல்லெல்லாம் பார்த்தலாங்க, அதெல்லாம் பெருசு. இது வந்து கெடேரிங்க. இப்போ மான்குட்டி பார்த்தீங்களா, மான்குட்டியோட தாய்.
ஆமாம்.
ஐ எந்திரி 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 எந்திரி. இப்போ தாயோட மடி பார்த்தீங்களா, நல்ல ஜுரம் வந்திருக்கு. இந்த ஜுரமெல்லாம் வந்துச்சு வச்சுங்க, ஒரு 17-18 லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
ஆ அடடா, சிறப்பாக இருக்குங்க.
எந்திரிப்பா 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 எந்திரிப்பா.
இவ்வளவு ஜெர்சி தானுங்க.
ஓகேங்கம்மா.
2 நேரம் ஒரு 10 10 20 லிட்டர் கிடைக்கிற கெப்பாசிட்டி. ஜெர்சி மாட்டில் 20 லிட்டர் கிடைக்குமா அப்படின்னு யாராச்சும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போட்டு காமிச்சோன்னா சரியாக போயிருங்க. எந்திரிப்பா எந்திரிப்பா எந்திரிப்பா. இப்போ செம்பூத்து சட்டைங்க.
செம்பூத்து சட்டையா?
ஆமாங்க. கெடேரி கண்ணு போறதுக்கு ஒரு 15 நாள் பிடிக்கும்.
15 நாள் பிடிக்கும்.
15 நாள் பிடிக்குங்க, அசால்ட்டாக 15 நாள் பிடிக்கும்.
இப்போது இந்த மாடலில் என்ன விலைங்க வரும்?
அந்த கடைசியில் இருந்துங்க.
ஓகேங்க.
இதில் வந்து அந்த செவலை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி விலையை சொல்லிடுறேன்.
ஆ.
55 ரூபாய்க்கு மேலே ஒரு 65 ரூபாய்க்கு உள்ள விலை.
55க்கு மேலே 65க்குள்ளே.
ஆமாம், அது வந்து ப்ரீடை பொறுத்து மாறும். இப்போ அந்த கெடேரி நீங்கள் கேட்டிங்கன்னா 70,000 கம்மியாக கொடுக்க மாட்டாங்க.
எது?
இந்த கெடேரி மான்குட்டியோட அம்மா 70,000 கம்மியாக கொடுக்க மாட்டாங்க.
மான்குட்டியோட அம்மா.
என்னன்னு கேட்டிங்கன்னா 4 காம்பு நட்சத்திர காம்பு இருக்குது, வயசுல கம்மி, 2 வல்லுங்க. இது
2 பல்லு.
2 வல்லுங்க, 2 வல்லு. இந்த கெடேரிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி தொப்புள் சொரவு வரும்.
ஓகே.
தொப்புள் சுபாவம் பார்த்தீங்கன்னா உதைக்கிறதோ பிடிக்கிறதோ எதுவும் இல்லை.
ஆ.
இதெல்லாம் நீர், அந்த மடி நீரும்பாங்களே அந்த சொரவை.
ஆமாம் ஆமாம்.
இந்த 2 வெள்ளு கெடேரி கேட்டிங்கன்னா 70,000 கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா இதோட கலரு, ரெண்டாவது இதோட வளர்ச்சி இது இல்லை. இப்போவே எனக்கு நெஞ்சுக்கட்டு வசதி கொஞ்சம் கீழே இருக்குங்க. இன்னும் அடுத்தடுத்து ஈத்துங்கிறப்ப மாடு பெருசாகும், இன்னும் வளரும்.
இன்னும் வளரும்.
வாங்குறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபங்க, லாபகரமானது. இது கெடேரியிலே இந்த மாதிரி ஒரு மடி அமைப்புள்ள மாடு வந்து கம்மி. இப்போ நீங்கள் இந்த மாடுலாம் வந்து ஹெச்எப் இதில் எடுத்துட்டீங்க வச்சுக்கோங்க, கறவை கிடைக்கும், ஃபேட்டசனம் கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி ஜெர்சி பிரீடு எடுத்துட்டீங்கன்னா கறவை ப்ளஸ் ஃபேட்டசனம் கிடைக்கிற மாடுங்க ஒரு சில பிரீடுங்க. அதில் இந்த மாதிரி மாடுகளும் ஒன்று.
இது சிறப்பான மாடாக இருக்குது.
அந்த டெலிவரியான ஒரு டயர்ட்னஸ் இருக்கு.
ஓகே. அடுத்த மாடுங்கோ.
இது ஒரு 3,000 கண்டிஷன் இருக்குங்க மாடு.
ஓகே.
20 லிட்டர் கிடைக்கும். மாடு கொஞ்சம் சோந்த மாதிரி தெரியும். ஆனால் உள்காட்டுக்காரங்களுக்கு ஒரு ஆப்ஷன்.
உள்காட்டுக்காரங்களுக்கு.
இதெல்லாம் எடுத்து ஒரு 60 ரூபா 65 ரூபா அந்த ரேஞ்சுக்கு எடுக்கலாங்க.
ஓகே.
விலையை கம்மியாக சொல்லிலாம் நம்மளுக்கு வியாபாரமே வேண்டாச்சு. நடைமுறையில் என்ன வியாபாரம் விலை போதோ அதை சொன்னோம்னா போதும். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஹைட்டு வெயிட் இருக்கிற மாதிரி ஒரு கிடையாதுங்க. 2 நேரம் ஒரு 12-13 லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
மாட்டுடைய தண்டுடம்லாம் காமிச்சு சொல்லுவீங்களே.
நீட்டாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வளவோ இதுவே இல்லை, சுழியில் வந்து தப்பு இல்லை, குறக்கடை இல்லை, மாடு தண்ணி தவிடு குடிச்சிருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
ஓகே. ஓகே.
மேப்பு கடம் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு 60 ரூபாக்குள்ளே வாங்கலாம். இது வந்து ஒரு ஈத்து மாடுங்க, ஒரு 3வது ஈத்து கண்டிஷனில் இருக்கும்.
ம்.
3000 ஒரு 10 10 20 லிட்டர் கிடைக்குங்க. இதெல்லாம் ஒரு 65 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கலாங்க.
அப்புறம் தோலை பிடிச்சி இழுத்து பார்ப்பீங்க.
அது வந்து ஜி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கல காட்டுறேன். இந்த தோல் இருக்குல்லங்க, நைஸு.
ஆமாங்க.
இது கட்டி தோல் இல்லை, இது வந்து நைஸ் தோல்.
ஆ. நைஸ் தோல்.
நைஸ் தோல் இருக்கிறது பால் கறக்கும். அதே மாதிரி வந்து இங்கே இந்த சதையை பிடிச்சி இப்படி இழுத்துட்டு இப்படியே நின்றுச்சுன்னா ஏஜ் ஃபேட் ஜாஸ்திங்க.
ம். ஆ.
இதை விட்டோம்னா அப்படியே இதாகிடுச்சு பார்த்தீங்களா, அப்போ ஏஜ் கம்மி.
ஆ. Okay okay.
இது ஒரு ரெண்டாவது இது கண்டிஷனுங்க. ஒரு 18 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க கறவை. நல்லா ஃபேட்டஸ்னாப்ப அடிச்சு போடு மாடு. இதெல்லாம் ஒரு 60 ரூபா 62 ரூபா அந்த கண்டிஷனில் கொடுக்கலாம்.
விலைங்கிறது ஒரு ரூபாய் எச்சுன்னு சொல்லலாம், கம்மின்னு சொல்லலாங்க. நேராக வந்து கஸ்டமர் வந்து நிற்கிறப்ப ஒரு 2000 3000 கம்மியாகவும் கொடுப்பாங்க, 5000 சேர்த்தும் கொடுப்பாங்க. அது அவங்க உங்களோட திறமையை பொறுத்து.
நம்ம தரமான மாடு வாங்கணும், அதுதான் முக்கியம்.
அதுதான் விஷயம். நம்ம வந்து விலைக்கு சகாயமான மாடுகள்னு சொல்லி கேட்கறது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி மாடு விலைக்கு சகாயமாக கிடைக்கும்.
ஓகே.
குவாலிட்டி வைஸாக கிடைக்கிறது எப்பயும் விலைக்கு சகாயமாக கிடைக்காது.
மக்கள் எதிர்பார்த்துருக்கிற செவலை சட்டை நின்று இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. செவலை சட்டைன்னு இருக்கு, நல்ல ஒரு கண்டிப்பாக செவலை சட்டைங்கிறது ரேரு தானுங்க.
ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வரவேற்பு தானுங்க செவலை சட்டைனால.
இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செவலை, கீழே மட்டும் சட்டை இருக்கும்.
ஓகே. ஆ Okay okay.
இதெல்லாம் மடியில சட்டை. இதோட நம்ம ஜெர்சி மாடோட சாப்டர் முடிச்சுங்க.
சரி, இது பூரா கெச்சப்புங்களா?
அதுக்கப்புறம் ஹெச்எப்போட சாப்டருங்க. ஹெச்எப்லேயும் நல்ல மாடு மட்டும் உங்களுக்கு காட்டுறேன்.
நல்ல மாடு மட்டும் காட்டலாம்.
வீடியோவில் நல்ல மாடு, குவாலிட்டியான மாடு மட்டும் காட்டுறேன். சரி,
ஸோ கெச்சப்பில் நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம், அது பார்ட் 2ல் பார்த்துலாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, நன்றிங்கண்ணா.
ஓகேண்ணா.
La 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 la. La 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 la.